இன்றைய காதலர் தினத்துக்கும் அன்பே சாய்க்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன தெரியுமா? அன்பினால் வளர்ச்சியை தவிர வீழ்ச்சி கிடையாது. நாம் இப்ப இருப்பது கடவுள் போட்ட வலையில. மோசமான கணவனை கடவுள் எப்படி பழி வாங்குறார் தெரியுமா? ஏமாற்றிய மனிதர்களுக்கு நேர்ந்த கொடூரம் என்ன தெரியுமா? சாயப்பா மீது பக்தி வேண்டா, இந்த ஒன்று போதும் உங்க வாழ்க்கை வெற்றி பெற. எந்த மனிதர்களையும் வெறுக்காத ஒரு குணம் உங்களை வந்து சேர்ந்திருக்குது. அதுக்காக நீங்க கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். நாம் எந்த அளவுக்கு சாய்பாபாவை நேசிக்கிறோம் அப்படின்றத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது இல்லை. நம்ம உயிரா, நம்ம மூச்சா, நம்மளுக்கு ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம் வந்தா கூட தாங்கிக்க முடியாத ஒரு ஜீவனா நம்மளை அரவணைக்கிறதுல ஒரு தாயா, தந்தையா, ஒரு நல்ல நண்பனா, குருவா, கடவுளா வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சாயப்பாவுக்கு நம்ம நன்றிகளை ஆயிரம் இல்லை, லட்சம் இல்லை, கோடி இல்லை, அதை தாண்டின நன்றிகளை நாம் இந்த நாளில் தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு பிப்ரவரி ஃபோர்டீன் ரொம்ப அருமையான நாள் இல்லை, ரொம்ப அற்புதமான நாள், அதிசயமான நாள். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற ஒரே ஒருத்தர் யாருன்னா அவர் நம்ம சாயப்பா மட்டுமே. ஸோ நிறைய பேருக்கு காட்சிகள் மூலமாக, உணர்வுகள் மூலமாக நம்ம அழுவும் போது கூட நம்ம தலையை தடவி விடக்கூடிய ஒரு ஜீவனா இங்கே இருக்கிறாருன்னா அதை யா எல்லாருமே நம்பக்கூடிய அளவுல தான் இத்தனை விஷயங்களையும் நான் சொல்கிறேன். நம்ம அன்பே சாயில பத்து பேர் இருக்கிறாங்கன்னா ரெண்டு பேர் மூணு பேருக்காவது நான் சொல்லக்கூடிய இந்த அனுபவம் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்திருக்கும். ஏன்னா அந்த நம்பிக்கையோட தான் நான் சொல்கிறேன். நான் சொல்கிறது பத்தில் மூணு பேருன்றது ரொம்ப கம்மி. ஸோ பாதிக்கு பாதி அன்பே சாயில அவருடைய நிழலும் அவருடைய வாசனையும் அவருடைய தொடுதலுக்கு உண்டான ஒரு உணர்வும் இங்கே இருக்குதுன்றது மட்டும்தான் உண்மை. ஸோ நம்ம வீட்டில் கூட சுருட்டு வாசனை, அதே போல் நம்ம சாய்ராமோட வீட்லேயும் சொன்னாங்க, ஒரு சிகரெட் ஸ்மெல் தம்பி, ஆனால் என் பையன் சிகரெட் குடிக்க மாட்டான் நல்லாவே தெரியும், ஆனால் அந்த வாசனை எனக்கு வந்துச்சு. அதாவது சுருட்டு வாசனை தான் இவங்க சிகரெட் வாசனையாக சொல்கிறாங்க. அந்த வாசனையோட இங்கே அவர் கலந்திருக்காருன்னும் போது நமக்கு எந்த அளவுல நம்பிக்கைக்கு நம்பிக்கையும் இருக்குது, சந்தோஷத்துக்கு சந்தோஷமும் இருக்குது. நாம எல்லாத்தையும் இழந்து நிற்கிறோம் அப்படின்ற உணர்வு ஒரு துளி கூட எனக்கு இல்லை அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. ஸோ நூற்றுக்கு நூறு நல்ல வார்த்தை, அருமையான வார்த்தை. ஸோ பத்து பதினஞ்சு சொந்தங்கள் இருக்கும்போது கூட நாம் வந்து ஏதோ இழந்து நிற்கிற மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி நிற்போம். ஆனால் இன்னைக்கு ஒருத்தன் கூட இல்லை. ஆனாலும் நம்மளை சுற்றி அத்தனை மனுஷ கூட்டம் இருக்கிற மாதிரி அத்தனை மனுஷ கூட்டமும் நம்மளை பார்த்துக்கிறதுல அன்பும் அரவணைப்பும் அக்கறையும் இருக்கக்கூடியவர்களா நம்மளை சுற்றி நிற்கக்கூடிய ஒரு ஃபீல் இங்கே நிறைய இருக்குதுன்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. அப்போ அவருடைய விஷயத்தின்படி, அவருடைய வழிகாட்டுதலின்படி, அவருடைய சொல்லின்படி நாம செயல்படக்கூடிய மனுஷங்களா தொடர்ந்து நாம இருந்து நம்மளை முன்னேற்ற பாதையில அழைச்சிட்டு போறதுல அவரை விட்ட ஆளே இல்லை. அவரை நேசிக்கிறவங்க எல்லா மனுஷங்களையும் நேசிக்கிறாங்க.
ஆனால் ஒரு சாய்ராம் சொன்னாங்க, நீங்கள் மனிதர்கள் மேலே அன்பு வைக்கக்கூடாது அப்படின்றீங்களே. நான் தான் சொன்னேன், அரையும் குறையுமா கேட்கக்கூடிய ஆடியோஸில் ஒன்றுமே புரியாது, முழுசாக கேட்கக்கூடிய ஆடியோவில் தான் தெரியும். அதாவது நமக்கு தேவையானதை வரைக்கும் பார்த்துட்டு தேவையில்லாத முடிச்சிட்டா நீங்கள் படித்ததை வச்சோ கேட்டதை வச்சோ தான் நீங்கள் முடிவு பண்ண முடியும். ஸோ எந்த மனுஷன் கடவுள் மேலே அன்பு வச்சிருக்கானோ அவன் எல்லா மனுஷங்க மேலேயும் அன்பை மட்டும் வைப்பான். ஆனால் உண்மையை மட்டும்தான் பேசுவான். அதுவும் இங்கே இருக்குது. சில இடத்துல உண்மை கசக்கும், ஆனால் உண்மை பேசியாக வேண்டிய நிலையில இருந்துதான் ஆகணும். எனக்கே சில பேர்கிட்ட உண்மையை பேசும்போது அது அவங்க மனசை கஷ்டப்படுத்தும் காயப்படுத்தும்னு தெரியும். ஆனாலும் பத்து இருபது முப்பது தடவைக்கு யோசிச்சு தான் நான் சில விஷயத்தை இங்கே பேசியிருக்கேன். அதுக்கும் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கேன். ஏன்னா உண்மையை அவங்களுக்கு கசக்கும்னு சொல்றதால பொய்யான ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்துடக்கூடாது இல்லை. அப்போ வேற வழி இல்லை, உண்மை பேசிதான் ஆகணும். இவங்களுக்கு அது ஒரு கசப்பு தான் கொடுக்கும் அப்படின்னாலும் கசப்பு நல்லதுன்னு சொல்லி உண்மையை பேச வேண்டிய ஒரு சில இடத்துலையும் நான் அதை பேசிடுறேன். ஆனால் மறந்தும் பொய்யான வாக்குறுதியோ பொய்யானதோ நான் கொடுக்கறது இல்லை. அப்போ அடுத்தவங்க மனசை காயப்படுத்துதுன்னு சொல்லி ஒரு பொய்யான விஷயத்த சொல்லி அந்த பொய்யான வாழ்க்கையை அவங்க வாழ்ந்து அதுல அவங்க தோத்து போயிட்டாங்கன்னா அந்த பாவம் நம்மளை சும்மா விடாது. ஏன்னா உண்மையை பேச சொல்லி தான் கடவுள் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட் கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிறது. அப்ப எல்லா மனுஷங்களையும் நம்ம நேசிக்கிறோம். எதிரிகள் அப்படின்றது யாருமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன், எனக்கு கண்ணு கெட்டின வரைக்கும் சொல்றேன், எதிரிகள் யாருமே எனக்கு இல்லை. யாருக்கிட்டையும் சண்டை போடுறதும் இல்லை. ஏன்னா நமக்குன்னு வந்து ஒரு பொறுப்பு வந்துடுச்சு, அந்த பொறுப்பின்படி நாம செயல்படணும். என்னுடைய கோபங்கள் அத்தனையும் காணாம போயிடுச்சு. நம்ம இப்போ வந்து ஒரு வார்த்தை என்னப்பா நீ இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டா உடனே டக்குன்னு என்னங்க இப்படி கோவப்படுறீங்க அப்படின்றாங்க. அப்ப என்னப்பா இந்த அப்படி பண்ணிட்டேன்னு சொல்லும் போதே அப்ப இந்த வார்த்தையை கூட சாதாரண ஒரு மனுஷனால ஏத்துக்க முடியலன்னா அவன் அப்படி நம்ம கிட்ட ரியாக்ட் பண்றான்னா அப்ப கடவுள் அவன் மூலமா சொல்ல வைக்கிறார். அதை நான் விஷ்ணு சாயிட்ட சொல்றேன், என்னப்பா நான் சும்மா ஏன் இப்படி பண்ணேன்னு சொல்லி ஒரு அதட்ட அதட்டுறேன், அவரு அவரு என்ன இப்படி இது பண்றாரு அப்படின்னு. அதான் அவருக்கு எனக்கே ஒன்றும் புரியல அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம இறங்கி பேசுறது வேற லெவல்ல பேசணும். சாய்ப்பாலாம் இல்லாத முன்னாடி பேசாத பேச்சே கிடையாது, அத்தனையும் பேசணும்.
ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்கு கூட நம்மளால் பொறுத்துக்க முடியாது. ஒரு சின்ன ஒரு விஷயத்த கூட நமக்கு கோபம் கொப்பளிக்கும். எரிமலை வெடிக்கிறத விட அதிகமாக நான் வெடிப்பேன். அப்படிப்பட்டவனை தான் சாயப்பா இன்னைக்கு அன்பினால கட்டி போட்டு, அந்த அன்பு மட்டும்தான் உனக்கு இருக்கணும், உன்னோட வாய்ஸ் எங்கேயுமே ரைஸ் ஆகிடக்கூடாது, நீ அன்புக்காக மட்டும்தான் நீ இருக்கிற, கோபத்துக்காக நீ இல்லை. கோபத்துக்காக நீ இருந்த அப்படின்னா என் தொடர்புல நீ இருக்க முடியாது. ஸோ நீ அன்பினால் கட்டப்பட்டவன் அப்படின்னு அவர் அந்த அன்புக்கு கை, அந்த அன்பை அந்த அன்புன்ற கயிறை கட்டி வச்சுட்டாரு. அப்போ நம்ம அதுக்குள்ளதான் ரோல் பண்ண முடியும். அப்போ ஏய் அப்படின்ற ஒரு வார்த்தை கெட்ட வார்த்தை கிடையாது. அந்த வந்து அதிகபட்சமான கோபத்துக்காக சொல்லக்கூடிய வார்த்தையும் கிடையாது. சாதாரணமா ஒரு மனுஷனை ஏய்ன்னு நம்ம சொல்றோம். ஆனா அந்த வார்த்தையை கூட உன்கிட்ட இருந்து சொல்லக்கூடாதுன்னு அந்த மனுஷன் மூலமாவே எனக்கு ஒரு பாடத்தை அவர் கொடுக்குறாருன்னா நம்ம மேல எவ்வளவு ஒரு அக்கறை, எவ்வளவு ஒரு விருப்பம், எந்த அளவுக்கு அவர் நம்மளை நேசிக்கிறாரு அப்படின்ற விஷயத்த நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுமா? ஸோ இந்த வேலண்டைன்ஸ் டே, காதலர் தினம் அப்படின்னு இந்த உலகம் வந்து பெரிய ஒரு கொண்டாட்டத்தை கொண்டாடிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அவங்கள விட நான் அதிகமாக கொண்டாடுறேன். நான் வந்து சாயப்பாவை நேசிக்கிற விதம், அவர் மேலே அன்பு வைக்கிற விதம், அவர் என் மேலே காட்டக்கூடிய அன்பு, என்ன நேசிக்கிற விதம், இது எல்லாமே எனக்கு மட்டும் இல்லை, அன்பே சாய் குடும்பத்தில் ஒட்டு மொத்தமாக இன்னைக்கு வரைக்கும் அன்பே சாய் ஆடியோவை கேட்டு அதன்படி நடந்து அதன்படி வாழ்ந்து இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்ததால நான் இந்தந்த மாதிரியான ஒரு அனுபவத்தெல்லாம் அனுபவிச்சேன். ஒரு மிகப்பெரிய மிராக்கல், ஒரு மிகப்பெரிய ஒரு அவர் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் எனக்கு கிடைச்சிருக்குதுன்னு யார் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் இந்த அனுபவம் எப்பயுமே இருக்கும். இன்னமும் நிறைய வரணும்னு சொல்லியும் நான் சாயப்பா கிட்ட பிரார்த்திக்கிறேன். அப்போ இன்னைக்கு கொடுத்த ஒரு விஷயம் இந்த நாள் அப்படின்னா எல்லோரு மேலையும் அன்பு செலுத்து. காதலர்கள் தினம் அப்படின்றதுல அதனோட மைய கருத்து அன்பு தானே. அப்போ அந்த காதலர் தினத்தை எடுத்துட்டு அன்பு தினம்னு கொண்டாடிடலாமா? அப்போ நாம எப்பயுமே என்னென்னலாம் அந்த உலகம் கொண்டாடுதோ அதை நாமளும் கொண்டாடுவோம். ஓகே, அதை நாமளும் கொண்டாடுவோம். நமக்கு அந்த கொண்டாட்டம் இருக்குது. யார் சொன்னா வெளி உலகத்துக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லைன்னு? நம்ம என்ன சாமியா இருக்கல என்ன? ஸோ அவங்கள விட நம்ம சிறப்பாகவே கொண்டாடிடுவோம்.
அப்ப நம்ம என்னைக்குமே நேசிக்கிறவர் எனது சாயப்பா. சாயப்பா மேல அளவு கடந்த அன்பு, பக்திலாம் இல்லை, எனக்கு அன்பு மட்டும்தான் இருக்கு. பக்தியெல்லாம் நான் பெருசாலாம் ஒரு கடவுள்ன்ற ஸ்தானத்துல உட்காரெல்லாம் வைக்கல. என்னைக்கு அவர் கடவுள்ன்ற ஸ்தானத்துல இருந்து நான் இறக்கிறனோ அன்னைக்கு என் வாழ்க்கை வளர்ச்சி கிடைஞ்சது. ஏன்னா கடவுள் கடவுள் கடவுள், எனக்கு அது வந்து நான் எத்தனையோ கடவுளை நம்பினேன், ஆனால் அல்ல எல்லா கடவுளும் என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்ற ஒரு தாட்டு எனக்கு வந்துச்சு. ஆனால் கடவுள்கிட்ட உறவுகள் முறையோட உரிமையோட இருக்கும்போது அத்தனை கடவுளும் காப்பாத்தினாருன்ற ஒரு விஷயமும் தோணுச்சு. ஸோ ஜீசஸ் பார்த்தீங்கன்னா அன்பு நிறைந்தவரா அவரோட கண்களில் காட்சியளிப்பார். அல்லாவை பார்த்தீங்கன்னா அறிவுரை சொல்லக்கூடிய தகப்பனா நம்ம கிட்ட இருப்பார். சிவன், பெருமாள் இவங்கெல்லாம் பார்த்தா பெருமாள்லாம் நமக்கு பெரியப்பா மாதிரியும், சிவன் வந்து நமக்கு சித்தப்பா மாதிரியும், பார்வதி எல்லாம் நம்ம பெரியம்மா சின்னம்மா மாதிரியே ஒரு தாட்டு. அப்போ உரிமையோட நாம் அவங்கள நெருங்கும் போது அதே உரிமையோட நம்மளை அவங்கள பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் அது வெளிப்படுது. இதெல்லாம் அன்பினால் ஏற்பட்ட மாற்றங்களை தவிர பக்தியினால் ஏற்பட்ட மாற்றம் இல்லை. நான் பக்தியை பின்னுக்கு தள்ளுறேன், அன்பை முன்னுக்கு வைக்கிறேன். அன்பு தான் நமக்கு வளர்ச்சி. அன்புன்றது வீழ்ச்சின்னு நாம நினைக்கிறோம். ஆனா நம்ம ஏற்படுத்தின அன்பு, மாய வலையினால் போடப்பட்ட அன்பு, அது வீழ்ச்சியை கொடுத்தது. இப்போ கடவுள் கொடுத்த அன்பை தான் நாம எல்லாருக்கிட்டையும் கொடுக்குறோம். கடவுள் மேல நம்ம வச்சிருக்கக்கூடிய அன்பு தான் மற்றவங்க கிட்ட ஒரு அன்பா அது பிரதிப்ப பிரதிபலிப்பை ஏற்படுத்துது. ஆனா இந்த அன்பு மாயை வலையால போட்டது கிடையாது, கடவுள் கொடுத்த வலையால போட்ட அன்பு இந்த அன்பு. புரியுதா உங்களுக்கு? எது புரியலன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ அன்பு வீழ்ச்சி இல்லை, அன்பு வளர்ச்சி, அன்பு வளர்ச்சி, அன்பு முன்னேற்றம். அப்போ அன்பு வீழ்ச்சின்னு சொல்றவங்க வடிகட்டுன முட்டாள். ஏன்னா நாமளும் அப்படி இருந்துடக்கூடாது. ஒரு ரோட்டில் ஒரு நாய் வெறித்தனமாக துரத்துனா கூட அந்த நாயை பார்த்து நீங்கள் உங்கள் கண்கள் மூலமாக ஒரு அன்பை செலுத்தி பாருங்க, அது அமைதியாக போகும். நீங்கள் பிஸ்கட் வாங்கி போடணுன்றதுக்காகலாம் அது உங்களை குறைக்கல. அதுக்கிட்ட ஒரே ஒரு அன்பு, ஜஸ்ட் நின்று பாருங்க, ஒரு ஹாய், ஒரு ஏதாவது ஒன்று சொல்லுங்க, ஏய் அப்படின்னு சொல்லுங்க.
என்னடான்னு சொல்லுங்க. இதை நான் சொல்லியிருக்கேன். இந்த அன்டைமில் வந்து ஒர்க்கை முடிச்சுட்டு வரேன் இல்லை, அப்போ வந்து ஒரு நாலஞ்சு நாய்ங்கன்னா ஒன்றும் துரத்தாது. இந்த சிங்கிளாக நின்றுட்டு இருக்கு பாருங்க, அதுதான் நமக்கு வில்லனாக மாறும். அப்போது நாலு கால் பாய்ச்சலில் வரும். எனக்கு இப்போ சொன்னால் கூட உடம்பு புல் இருக்குது. எப்படி இருக்கோ யோசிச்சு பாருங்க. எல்லாம் நல்லா பெரிய சைஸு. நம்ம நம்ம ஏரியாவை தாண்டி ஏரியாக்குள்ளே இருக்கிற டாக்ஸ் ஒன்றும் பண்ணுறதில்ல. இவன் பன்னெண்டு மணிக்கு தான் வருவான், ஒரு மணிக்கு தான் வருவான், போ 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 போடா போ, இன்னும் தூங்கலையா அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் ரீடு. ஆனால் சில நேரத்தில் வந்து கொஞ்சம் அன்டைமில் வரும்போது, பைக்கில் வரும்போது இது மாதிரிலாம் இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணுவேன், வேகமாக வரும்போது வண்டியை ரொம்ப ஸ்லோவாக ஓட்டி, ஏய் என்ன அப்படின்னு கேட்டால் அது வந்து அந்த ஃபாஸ்ட்டை முதல்ல குறைக்கும். குலைக்கிறத கொஞ்சம் கம்மி. ஏன்னா இந்த நாய் குலைச்சிருச்சுன்னா தெருவில் இருக்க அத்தனை நாயும் எழுப்பி விட்ரும். அப்போ இந்த நாயை வந்து அது நாய் தானே சொல்லணும், அந்த டாகை வந்து நாம் என்ன பண்ணணும், அன்பினால் பேசணும். ஏன்னா நமக்கு உண்மையிலேயே எல்லா ஜீவன் கிட்டையும் அந்த அன்பு இருக்குது. ஸோ இங்கே தப்பிக்கிறதுக்காக அந்த அன்பை பயன்படுத்தலை. ஸோ பேசிக்கலி நம்ம அன்பே சாயில நம்ம குடும்பத்தில் இருக்கிறதால அந்த அன்பு நம்மக்கிட்ட நிறைஞ்சே இருக்குது, அதில் குறைவே இல்லை. ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா, நான் யூடியூப்ல பார்த்துருக்கேன், விலங்கை விட மோசமான ஜென்மங்கள் நிறைய சுற்றிட்டு இருக்குது, மனித ஜென்மங்கள். அந்த மனித ஜென்மம் என்ன பண்ணும், ரோட்டில் போகிற நாய், மொத்தம் மூணு பேர், ஒரு ஒரு மூணு மனித விலங்குகள் பைக்கில் போகுது. அது வந்து என்ன பண்ணுது, ரோட்டில் ஒரு நாய் வந்து சாப்பிட்றதுக்கு ஓரமாக அதை போய் எட்டி உதைக்குது. அதை எட்டி உதைக்குது. அது என்ன பண்ணுது இந்த விலங்கு, அந்த மனித விலங்குகளை, மனித விலங்குகளை பேரை வச்சிடலாம். ஆனால் விலங்குகள் கூட சொல்லக்கூடாது, ஏன்னா விலங்குகள் கிட்ட அன்பு நிறைய இருக்குது. ஏதோ ஒரு ஜென்மங்கள் அப்படின்னு சொல்லிடலாம். மிருக ஜென்மங்கள், மிருகமும் இப்படிதான் வருதா, ஏதோ ஒரு ஜென்மங்கள் சொல்லிடலாம். ஏன்னா சொல்றதுக்கு கூட எந்த பேரை யூஸ் பண்றது கூட தெரியல, அந்த மாதிரியான சில கீழ்த்தரமான மனிதர்களை. அப்ப இவங்க இப்படி உதைக்கிறாங்கன்னா இவன் நாயால தான் இவனுக்கு பிரச்சனையே வரும் ஃபியூச்சர்ல. அப்போ அப்படிலாம் நம்ம இல்லை. ஏன்னா எல்லா ஜீவன்களையும் நாம அன்பு செலுத்துறோம், எல்லா ஜீவன்களையும். அதை ஜீவ காருண்யம்னு சொல்லுவாங்க ராமலிங்க அடிகளார்ல. எல்லா இடத்துலையும் அப்படிப்பட்ட உங்க மனநிலை இருக்கும்போது எந்த ஒரு விலங்கினாலும் உங்களால எந்த விதமான அச்சுறுத்தலும் இருக்கவே இருக்காது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
ஓகேவா? இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அப்போ எந்த மனிதர்களாலும் உங்களுக்கு அச்சுறுத்தப்படக்கூடாது, எந்த மனிதர்களும் உங்களை கேவலப்படுத்தக்கூடாதுன்னா நிபந்தனையற்ற அன்பை நீங்கள் எல்லோருக்கும் தெரிவிக்கும் போது தான் உங்கள் வாழ்க்கையில் எந்த மனுஷங்க மூலமாகவும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் அப்படின்றது இல்லை. அப்போ நாம ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளையும் எந்த மனுஷனையும் வெறுக்காத ஒரு வாழ்க்கையை நாம வாழ்ந்துக்கிட்டே இருக்கணும். அதுல எந்த மனுஷனும் இருக்கக்கூடாது. யாராவது உங்க மேல ஒரு நெருப்பால குளு குளிப்பாட்டினா கூட நெருப்பு சுடும், அதன் மூலமா நம்ம மேல எடுத்து கொட்டுனா கூட அதை தட்டி விட்டுட்டு போயிடுங்க. திருப்பி பதில் பேசாதீங்க. நீங்க தட்டி விட்டுட்டு போறது உங்க கர்மாக்கள் இருக்கக்கூடிய பாவத்தை எந்த அளவுக்கு ஒரு மனுஷனால துன்பத்தை நீங்க உள்வாங்கி அதை வெளிப்படுத்தாம அவனுக்கு சாபமோ இல்லை அவனுக்கு எதிர்த்து பேசுவதிலோ இல்லாமல் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பாவங்கள் குறையும். பொண்டாட்டிய காலால உதைச்ச ஒரு ஆண் கணவன், மனைவியோ அன்பேசாயின்படி நடக்கிறவங்க, எத்தனை அடி வந்தாலும் எவ்வளோ கேவலமாக பேசினாலும் அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஆத்திரம், கவ கோபம், கவலை, இது எல்லாத்தையும் அவங்க என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. இதனால உங்களுக்கு ஏதாவது லாபமா இருந்ததா அப்படின்னா இல்லைன்னாங்க. அப்போ நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், தொடர்ந்து இந்த அடியையும் இந்த உதையையும் உங்களால் வாங்க முடியுமா? இல்லை வாங்கக்கூடாதுன்னு தானே நான் சொல்கிறேன் உங்ககிட்ட, நீங்கள் வாங்க முடியுமான்னு கேட்குறீங்களே. வாங்கக்கூடாதுன்னா உங்கள் கணவரை பிரியணும். உங்கள் கணவரை பிரிஞ்சு உங்களால் வாழ்க்கையை வாழ முடியுமா? இல்லை சாய்ராம், கணவர் மேலே எனக்கு அளவு கடந்த அன்பு இருக்குது. அப்போ அன்பு இருக்கிறதால தான் பிரியாமல் இருக்கீங்களா, இல்லை உங்களால் வாழ முடியாதுன்றதுக்காக, அதாவது வாழ வழி இல்லைன்றதுக்காக நீங்கள் முடியாமல் இருக்கீங்களான்றதுக்கு ரெண்டும் தான். ஆனால் அன்பை தாண்டி அடுத்த ஒரு இன்செக்யூர்டான ஒரு விஷயமும் எனக்கு இருக்குது அப்படின்னு. அப்போ வந்து நம்ம ஒரே வார்த்தை சொன்னோம், ஓகே அப்போ வாழணும், ஆனால் உங்கள் கணவர் அடிக்கக்கூடாது, உதைக்கக்கூடாது, இவ்வளோ தானே? ஆமாம், சரி, அப்போ கொஞ்ச நாளைக்கு இந்த அடியையும் உதையையும் வாங்கிக்கோங்க.
அடி உத வாங்கும்போது அவரை எந்த காரணத்தை கொண்டும் சபிக்கிறதோ திட்டுறதோ அழுவுறதோ கவலைப்படுறதோ கூடாது. அந்த நேரத்தில் நீங்கள் சாயப்பா கிட்ட இன்னும் நெருங்கணும். சாயப்பா கிட்ட வந்து இந்த வலியை நான் தாங்கிக்கிறேன்னு சொல்லுங்க, இந்த வலியை நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லுங்க. இந்த வலி ஒரு நாள் நிச்சயமா எனக்கு நல்லதை செய்யும்னு நம்புறேன்னு சொல்லுங்க. இந்த வலியால தான் உங்க வாழ்க்கையில அத்தனை மாற்றத்தையும் ஏற்படுத்த போகுதுன்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வந்து ஆறு மாசம் கூட சாயப்பா அவங்களுக்கு இது பண்ணல. அடுத்த ஒரு மேக்சிமம் ஒரு மூணு மாசம் நான் நினைக்கிறேன். அது நாற்பத்தெட்டு நாள் வந்து அந்த ஒரு மண்டலம் இல்லையா, ஸோ நாற்பத்தெட்டு நாள்லேருந்து ஒரு அஞ்சு நாளோ பத்து நாளோ முன்ன பின்ன இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில அவங்களுடைய மாற்றங்கள் எப்படி இருந்துச்சுன்னா, அவரோட கணவருக்கு ஒரு வேற பக்கம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க வேலை. ரெண்டாவது இவங்க எங்கேயோ ஒரு வேலை அப்ளை பண்ணியிருந்தாங்க, அந்த வேலையும் இவங்களுக்கு கிடைச்சிடுச்சு. இப்போ கணவரை விட மனைவிக்கு சம்பளம் அதிகம், கணவரை விட மனைவிக்கு சம்பளம் அதிகம். இப்போ வந்து அவர் தினமும் நான் உன்னை இப்படி பண்ணிட்டதுக்கு தான் கடவுள் என்னை இப்படி ஒரு தண்டனை கொடுத்துருக்காரு, எனக்கு இந்த இடத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க, என்னால் வாழவே முடியல, சரியான சாப்பாடு இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்றதே பெரிய விஷயமா இருக்குது, என்னை மன்னிச்சிடு, என்னை மன்னிச்சிடு, நீ தான் சாயப்பாவை கும்பிடுவல்ல, எனக்கு நல்ல ஒரு இடத்துக்கு என்னை டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லு, இல்லை நீ வந்து வேலையை விட்டுட்டு வந்துரு அப்படின்னு. நான் உடனே சொன்னேன், வேலையை விட்டுட்டு எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் போகக்கூடாது. ஏன்னா இது வந்து என்னைக்கு நீங்கள் மௌன புரட்சியை ஏற்படுத்துறீங்களோ அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் புரட்சி மலர்ந்துச்சு. அப்போது மௌ அந்த புரட்சி மலர்ந்ததுக்கு காரணம் சாயப்பா தான். இப்போ இந்த இடத்துல வேலையை விட்டுட்டீங்கன்னா கடவுளால் கூட உங்களை காப்பாற்ற முடியாமல் போயிடும். சில சாயனா நான் சரி பண்ணிக்கிறேன், நான் வந்து எந்த எமோஷனலுக்கும் இடம் கொடுக்கல, ஆனால் அவரை நினைச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால சரி நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ப்ரே பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அவர் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல இவர் இவங்க ஊருக்கு. ஏன் அப்படின்னா அவர் உண்மையிலேயே இப்போ வரைக்கும் மனசு மாறலை. ஏன்னா மறுபடியும் இங்கே வந்து மறுபடியும் அந்த தாட்டு அவருக்கு இருக்குதுன்றதுக்காக தான் கடவுள் இன்னமும் அவரை அந்த ஊரில் உட்கார வச்சு பழிக்கு பழி இவங்க வாங்கலை, அந்த அவர் செஞ்ச ஒரு ஒவ்வொரு மோசமான பாவம் இருக்கு இல்லையா, அது அவருக்கு எஜமானனா போய் அது அவருக்கு அங்கே குடைச்சலை கொடுத்துட்டு இருக்குது.
ஸோ கடவுள் பழி வாங்குறவர் இல்லை, நாம் செய்யக்கூடிய செயல்கள். அப்போ ஐயோன்னு கத்தினாலும் சரி, அம்மானு கத்தினாலும் சரி, கடவுளுக்கு காது கேட்காது. ஏன்னா நல்லவர்களோட குரல் மட்டும்தான் கடவுளுக்கு கேட்கும். ஏமாற்றியவர்களையும் அசிங்கப்படுத்தினவங்களையும் காயப்படுத்தினவங்களையும் நல்ல மனுஷங்களை அலட்சியப்படுத்துனவங்களையும் கடவுள் என்னதான் அழைச்சாலும் வரமாட்டாரு. அந்த நேரத்துல மட்டும் அவருக்கு காது கேட்காமலே போயிடும். புரியுதா? அன்பினால் எல்லாமே நிற்கும், அது பெரிய அளவுல வளர்ச்சி பெறும். உங்களுக்குன்னு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களையும் அது நடத்தி காட்டும். அதனால வாழ்க்கையில எதையுமே நாம சரி பண்ண சரி பண்ணாம எதுவுமே நடக்காது. உங்களோட சின்ன சின்ன குறைகளை பெருசுப்படுத்தாதீங்க. எல்லா இடத்துலையும் நம்பிக்கை பொறுமையை தாண்டி இன்னொரு அழகான ஒரு வார்த்தை இருக்குது, அது சகிப்புத்தன்மை. அந்த சகிப்புத்தன்மை இருக்கிற வரைக்கும் உங்களால யாராலையும் உங்ககிட்ட நெருங்கவே முடியாதுன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.